தாவீது சொல்றார், இதை அவர் என்னை சந்திக்க வைக்கிறார். நீங்கள் இதை குறித்து கவலைப்பட வேண்டாம். இந்த காரியத்தை கர்த்தர் என்னை ஜெயமாய் மாற்றுவார். இப்ப எதுக்கு ஜெயிக்க போறோம்னா, எதுக்கு ஜெபிக்க போறோம்னா, இந்த காரியம் என் லைஃப்ல நடந்துச்சுன்னா என் கூட இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இது நடக்காததுனால என்னை சுற்றி இருக்கிறவர்கள், என் குடும்பம் கவலையோடு இருக்கிறது. இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல சில உள்ளங்கள் இந்த ஆராதனையில நீங்கள் இருக்கிறீர்கள் என்று என் ஆவியில உணருக. அப்படிப்பட்ட உள்ளங்கள் இப்பொழுது ஆண்டவர் சமூகத்துல சொல்லுங்க, நான் நம்புறேன் ஆண்டவரே, இதை நீர் எனக்கு செய்தா, இந்த காரியம் எனக்கு நடந்துச்சுன்னா ஆண்டவரே எனக்கு சந்தோஷம் உண்டாகும். அதே நேரத்துல என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, என் குடும்பத்துக்கு ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும்பா. என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். அப்படிப்பட்ட நிலையில் யாராவது இந்த நாட்களிலே அவருடைய ரட்சிப்புக்காய் நீங்கள் காத்திருப்பீர்களானா, இந்த காலை நேரம் உங்களுக்காக இந்த ஜெபத்தை கர்த்தர் ஏறெடுக்க ஏவுகிறார். கேளுங்க, தாவீதை போல சொல்லுங்க, இது என்னை சந்திக்க வைக்கிறார். ஆமே, என்னை சுற்றி அநேக நெருக்கங்கள், இந்த காரியத்துல என் வாழ்க்கையில கர்த்தருடைய கிரியை நடந்தால், இந்த காரியத்துல என் லைஃப்ல இந்த கிரியை நடந்துச்சுன்னா என்னை சுற்றி ஒரு மகிழ்ச்சியின் சத்தம் கேட்கும், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் கதறி கொண்டிருக்கிற உள்ளமே, இப்பொழுது நீ ஆண்டவரை நோக்கி பார், இப்பொழுது நீ ஆண்டவரை நோக்கி பார். இது உன் கரத்தில் கர்த்தர் ஜெயத்தை தரப்போகிறார். இதோ அவர் வந்து ரட்சிக்க வருகிறார். அவர் வந்து உன்னை ரட்சிப்பார். அவர் வந்து உன்னை ரட்சிப்பார். சந்தோஷமும் மகிழ்ச்சி முன்னிலை கர்த்தர் விதைக்க பண்ணுவாராக. குளோரா பாரா சந்தலா ரியாதரா. இது நடந்துச்சுன்னா அப்பா என்னை சுத்தி இருக்கிறவர்களுக்கு ஒரு பலன் உண்டாகும். இந்த காரியம் இந்த காரியம் இது நடந்துச்சுன்னா என் குடும்பத்துக்கு ஒரு விடியல் உண்டாயிரப்பா. இந்த காரியம் என் லைஃப்ல நடந்துச்சுன்னா இந்த வாசல் எனக்காய் திறக்கப்பட்டா என் குடும்பத்தின் தரித்திரம் மாறிருமே. இந்த வாசல் எனக்கு திறந்துச்சுன்னா என் குடும்பத்துல பல கட்டுகள் உடைஞ்சிருமே. இந்த காரியம் எனக்கு நடந்துச்சுன்னா என் பிள்ளைகளுக்கான சில காரியங்கள் நிறைவேறி விடுமே. இந்த காரியம் எனக்கு நிறைவேறிடுச்சுன்னா ராகா பாஷா கதல ராபா லேப்ரா மஹந்தலரா. நிறைய பேருடைய லைஃப்ல ஒரு காரியம் தடைப்பட்டிருக்கு. அந்த தடைப்பட்ட ஒரு காரியத்து நிமித்தம் அநேக காரியங்கள்ல சந்தோஷப்பட முடியல. ஆமே, இந்த காலை நேரத்துல அந்த ஒரு காரியத்தை உனக்காய் ரட்சிக்கிறவர் வருகிறார். உன்னை ரட்சித்து நடத்துகிறவர் வருகிறார். ரிகா பரா சந்தரபாவு. அந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றுகிறவர், அந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றுகிறவர்.
ரிபானா ஹந்தல ரகபோ சந்தல ரியாதரபோ. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில, நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாள் அதற்கான நாள், இந்த நாள் அதற்கான நாள். ரே காபா ஹந்தல ரே. பல காரியங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற இந்த ஒரு காரியம், இந்த ஒரு காரியத்தின் நிமித்தம் பல சந்தோஷம் உனக்கு தடைபடுகிறது. இந்த ஒரு காரியத்தின் நிமித்தமா, இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உன்னை சுத்தி பல சந்தோஷங்கள் உண்டாகும். லிப்ரைமால ஹந்தல ரியா தரபோ ரேகா வாஷா காதரா. ஹalleluya. ஒரு கோலியாத் வந்து நின்றது நிமித்தமா எல்லாருடைய எல்லா சந்தோஷமும் தடைப்பட்டது போல, ஏதோ ஒரு காரியத்து நிமித்தம் இந்த ஒரு காரியம் நடந்துச்சுன்னா ஆண்டவரே, என் வாழ்க்கையில பல சந்தோஷங்களை என்னால பார்க்க முடியுமேப்பா. இந்த ஒரு காரியம் நடக்காததுனால, இந்த ஒரு காரியம் நிறைவேறாததுனால, இந்த ஒரு காரியம் தடையா இருக்கிறதுனால நான் அனுபவிக்க வேண்டிய அநேக சந்தோஷங்கள் இன்னைக்கு எனக்கு நஷ்டப்பட்டிருக்குதுப்பா. இப்படி யாராவது பாரத்தோடு இருப்பீர்களா? நான் ஜெபிங்க. இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இயேசுவின் நாமத்துல நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்தை ஆவியானவர் செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரு காரியத்தில் இன்னைக்கு எனக்கு ஒரு விடுதலை தாங்க. ஆமென், ஆமென், ஆமென். நான் விசுவாசிக்கிறேன். அந்த பதினெட்டு வருஷ கூனியா இருந்த ஸ்திரீயை கர்த்தர் பார்த்து தொட்டு விடுதலை கொடுத்தது போல, பல ஆண்டுகளாய் உன்னை நிமிர்ந்து சந்தோஷப்பட விடாதபடி உன்னை கட்டி வைத்த ஒரு கட்டு, அந்த ஒரு கட்டை இன்னைக்கு கர்த்தர் உடைக்கிறார். அந்த ஒரு கட்டை இன்னைக்கு கர்த்தர் உயர் உடைக்கிறார். உனக்காய் அவருடைய கரம் வைக்கப்படுகிறது. விசுவாசிக்கிற தேவ பிள்ளை, அந்த ஒரு கட்டு, அந்த ஒரு கட்டு உன்னை அனுபவிக்க கூடாதபடி, நீ சந்தோஷப்படாதபடிக்கு உன்னை கட்டி வைத்த அந்த ஒரு கட்டு. உராகாபாலா கதா ரிமனா ஹந்தலா ரேபோ சந்த ரேகா பாகதா ரியா தலரா லேப்ரா பாபா பாலா காதா ரிபனா ஹந்தலா ரிகா பாலா சதல ரே லேப்ரோ பாமா ஹந்தல ரேகா பா ஹந்தல ரபோ. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. அபிஷேகத்தோட, அந்நிய பாஷைகளோட நீ ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை. நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை. இந்த ஒரு காரியத்துல, ஆமா, இன்றைக்கு அந்த ஒரு காரியத்துல தேவ ரட்சிப்பு உனக்காய் அவர் வருகிறார், வந்து ரட்சிக்கிறார், வந்து ரட்சிக்கிறார். இந்த ஒரு காரியம், இந்த ஒரு காரியத்திலப்பா, இந்த ஒரு காரியத்தின் நிமித்தமா, இந்த பலவீனத்தின் நிமித்தமா, இந்த சிச்சுவேஷன் நிமித்தமா என்னால பல சந்தோஷங்களை அனுபவிக்க முடியலையே, என்னால பல நன்மைகளை சுதந்திரிக்க முடியலையே.
உராகபா கதலரே மோனோ ஹந்தல ரியாத்தலரா லேப்ரா கஷதரா. ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாட்கள் அல்ல, பல நாட்களாய் பல மாதங்களா இந்த ஒரே காரியத்தை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற உள்ளமே, இந்த ஒரு காரியம் தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குதுல்ல. இந்த ஒரு காரியம் தான் அநேக சந்தோஷத்தை அனுபவிக்க விடாதபடி தடை பண்ணுகிறது. இயேசுவின் நாமத்துல நாற்பது நாள் நின்று போராடின அந்த கோலியாத்தை ஒரே நாளில் ஜெயித்தது போல, இதோ பல நாட்களாய் போராடின பல கோலியாத்தின் வல்லமைகள் இதோ இந்த ஒரு நாளிலே, இந்த ஒரு காரியத்துல கர்த்தருடைய ஜெயம் உனக்காய் வருகிறது. லகரபலபோ சந்தல ரியாதரபோ லிப்ரா கபா கத ரபோ சந்தல ரியாதரா லிப்ரா மஹந்தல ரேபோ சந்தல ரியாதரா. விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. இது பலத்தினால் அல்ல, இது பராக்கிரமத்தினால் அல்ல, பல மருத்துவத்தால் முடியாதது, பல நீதிபதிகளால் முடியாதது, பல மனிதர்களால் முடியாத காரியம் இன்று ஒருவரால் வாய்க்கப்பட போகிறது. இன்று ஒருவரால் வாய்க்கப்பட போகிறது. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கிறவர் உள்ளங்கள் இந்த இடத்தில் இருப்பீர்களானால், ஆமென், இருக்கிற இடத்துல உங்க வலது கரத்தை உயர்த்து, நான் சொன்ன வார்த்தையின்படி இந்த ஒரு காரியம் தான் பாஸ்டர், இந்த ஒண்ணு நடந்துச்சுன்னா என் குடும்பத்தில் அநேக காரியங்கள் நடக்கும். இந்த ஒண்ணு மட்டும் என் லைஃப்ல நடந்துச்சுன்னா, அப்படிப்பட்ட கதறலோடு இருக்கிற உள்ளமே வலது கரத்தை உயர்த்தி, அப்பா என் கையை பிடிச்சிருங்கப்பா, ஜெபிக்க துவங்குங்க, ஜெபிக்க துவங்குங்க. இந்த ஒண்ணு நடந்துச்சுன்னா மாறிடும் ஆண்டவரே. இந்த ஒரு காரியம் நடந்துச்சுன்னா நான் இவ்வளவு நாள் அழுத அழுகை என் சந்தோஷமாய் மாறிவிடும். இந்த ஒரு காரியம் நடந்துச்சுன்னா என்னால பல காரியத்துல தைரியமா நிக்க முடியும். அப்படிப்பட்ட உள்ளங்கள் கொஞ்ச நேரம் இந்த ஜெபத்தை ஏறெடுங்க, இந்த ஜெபத்தை ஏறெடுங்க. ஓ ராபாரா சத்தல ரியாதரா. இங்கிருந்து நீ புறப்படும் போது இனி இந்த காரியத்திற்கு அழுது கொண்டு அல்ல, நீ சமாதானத்தோட புறப்படணும். இனி நீ கலங்கி கொண்டு அல்ல, நீ சந்தோஷத்தோட புறப்படணும். நீ வந்ததுக்கு முகாந்திரம் உண்டு. லகரபா ஹந்த லரே கஷத்தரபோ ரிகபா சத்தரா. தாவீது சொல்லுகிறா, நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்ததுக்கு முகாந்திரம் உண்டு. அதே போல அன்புள்ளமே, நீங்கள் வந்ததுக்கு முகாந்திரம் உண்டு. இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு முகாந்திரம் உண்டு. பல நாட்கள் உங்களை போராடி இந்த கோலியாத்த இந்த ஒரு நாளில், இந்த ஒரு காலை நேரத்துல, ஓ ராபா ஷகதரா, இந்த ஒரு காரியம் நடந்து வாரா. இந்த ஒரு காரியம் நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, நித்திய என் கண்மலையே, என் கண்மலையானவரே, என் அரணான கோட்டையே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் உம்மை என்றும் நம்பியுள்ளே, வெட்கப்பட்டு போவதில்லை உம்மை.